Hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அடுத்தடுத்து பண்டிகை, அடுத்தடுத்து offer, எங்கடா கம்மி விலையில் கிடைக்கும், என்னடா பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்போங்க. ஆமாங்க, இந்த வாரம் பார்த்தா அது வீக்கெண்ட் offer வேறு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. எங்கன்னு பார்த்தா நம்ம dmartல தாங்க. dmartல பார்த்தா சரியான offer போட்டிருக்காங்க. இன்றைக்கி நான் வீக்கெண்ட் shoppingக்காக நான் dmart போயிருந்தேன். அங்கே தான் வந்து எனக்கு இந்த ஷாப்பிங்ஸ் எல்லாமே வந்து கண்ணில் பட்டுச்சு. நமக்கே இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கும் இது ஒரு வீடியோவே எடுத்தால் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இதில் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வந்து 50% offer கொடுக்குறாங்கங்க. இல்லை பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் டேக்ஸில் பார்க்கும்போதே தெரியும், எல்லா ப்ராடக்டோட எம்ஆர்பிலேருந்து குறைஞ்சது ஒரு 30லேருந்து 50% வரைக்கும் உங்களுக்கு offer கொடுக்குறாங்க. 100 ருபீஸ் இருக்கிற பொருள் எல்லாமே 50 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து சாக்லேட் ஐட்டம்ஸு, பிஸ்கெட் ஐட்டம்ஸ், இது எல்லாத்துக்குமே செம்ம ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. இப்போ அடுத்தது கிறிஸ்மஸ், new இயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்ஸில் எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாமே பார்த்தா பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ஸ்லேயும் இருக்குது, 30% 50% டிஸ்கவுண்ட்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பிஸ்கெட் ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தா 70 ருபீஸ் 80 ருபீஸ் வருது. ஆனால் அந்த பிஸ்கெட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆஃபரில் எடுக்கும் போகும்போது உங்களுக்கு வெறும் 40 ருபீஸ் 50 ருபீஸ் அந்த ப்ரைஸில் தாங்க வருது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து எல்லாம் இப்போ எல்லாம் குழந்தைங்களுக்கு ஆஃபீல் எக்ஸாம்ஸ் லீவ்ஸ்லாம் விட்டாச்சு, வீட்டில் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்தி ஃபுட்ஸாகவும் இருக்கும், அவங்களும் வந்து நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. அதுவும் ஆஃபரில் கிடைச்சா சொல்லவா வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு அதுக்கும் offer போயிட்டுருக்குங்க. இந்த கெல்லாக்ஸ் ஐட்டம்ஸ், சாக்கோஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே நானும் பார்த்து ஆஃபரில் இருக்கும்போது அச்சச்சோ எல்லாத்தையுமே விடவா தோணும், எல்லாத்துலேயும் எடுத்து ஒரு ஒரு பேக்கெட் போட்டாச்சுங்க. திரும்பின பக்கமெல்லாம் ஆஃபராக இருந்தால் எதை எடுக்கிறது எதை வைக்கிறது அப்படிங்கிறதே பெரிய கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய சூப்பர் ஃபேக் வந்து இந்த ப்ரைஸ் தானா அப்படின்னா வெறும் 65 ருபீஸ் தாங்க கொடுக்குறாங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தா 150 ஆமாம். உங்களுக்கு அங்கே டேக்கில் பார்த்தாலே தெரியும், 500 கிராம்ஸ் 150க்கு நம்ம வெளியில் வாங்கினா, பட் நம்ம dmartல வந்து வெறும் 65 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு அது பை ஒன் கெட் ஒன்க்கும் மேலேயே வந்து நல்லா offer பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த offer வந்து வீக்கெண்ட் ஆஃபராகவும் கொடுத்துட்ருக்காங்க, கிறிஸ்மஸ் ஆஃபராகவும் கொடுத்துட்ருக்காங்க. கிறிஸ்மஸ்க்கான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் நிறைய இங்கே வந்து இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற product எல்லாமே நீங்கள் இங்கே வந்து எல்லாமே ஆஃபரில் பை பண்ணிக்கலாம். அது போக வீட்டுக்கு வேணுங்கிற க்ராசரி ஐட்டம்ஸ்க்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க offer. செம offer போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ரஷ்ஷாகவும் இருக்குது. ஏன்னா ஆஃபர்ஸ் போனால் யார் தான் வேண்டான்னு சொல்லுவா. சாக்லேட் ஐட்டம்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த product எடுக்கிறது எந்த product வைக்கிறது அப்படிங்கிறது நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் அதே கன்ஃபியூசன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாரோட ட்ராலியும் நிறைஞ்சுதான் இருக்குன்னு தான் சொல்லணும்.
அந்த அளவுக்கு இங்கே ஆஃபர்ஸ் வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீக்கெண்ட் ஆஃபர்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய அமௌண்ட் நம்ம சேவ் பண்ண முடியும். ஏன்னா 2 டேஸில் வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது, 1 வீக்கில் வந்து new இயர் வரப்போகுது. ஸோ நம்ம எப்படியும் வந்து product வந்து எங்கேயோ ஒரு பக்கம் நம்ம பை பண்ண தான் போகிறோம். ஸோ அதான் ஆஃபரில் கிடைச்சா நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறோம். லைன் பாருங்கள், பில் போடுறதுக்கு ஏகப்பட்ட லைனில் நின்று பில் போட வேண்டியதாக இருக்குது. ஒரு வழி அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி எல்லா ப்ராடக்ட்டையும் எடுத்து ட்ராலியில் வச்சாச்சு. சரி பில் பண்ணலான்னு வந்து அங்கேயும் லைனுங்க. சரி ஓகே offer இருக்கும்போது லைன் இருக்க தானே செய்யும், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியை வந்து லைனில் எங்கள் வீட்டுக்காரர் நிற்க வச்சுட்டு அடுத்ததாக சரி வேறு ஏதாவது கண்ணில் பட்டா வாங்கலாமா அப்படின்னு நானும் தேடிக்கிட்டே போனேன். பட் இருந்தாலும் பில்லு ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் பில்லை பே பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு நம்ம shopping அத்தோட முடிச்சாச்சுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அடுத்து எந்த பொருள் எங்கே கம்மி விலையில கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். Bye bye friends, happy Christmas, bye bye.